அன்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது நவத்திருப்பதியில் உள்ள இரட்டை திருப்பதி, அதில் தேவபிரான் திருக்கோயில். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். நவத்திருப்பதியில் இது நம்மளோட எட்டாவது பதிவு. இரட்டை திருப்பதி கோயில்கள் நவத்திருப்பதியின் இரண்டு கோயில்களை குறிக்கிறது. ஒன்று தேவபிரான் திருக்கோயில், மற்றொன்று அரவிந்தலோச்சனர் திருக்கோயில். இந்த ரெண்டு கோயிலும் சேர்த்து தான் ஒரு திவ்ய தேச கணக்கு. இத்திருத்தலத்து மூலவர் ஸ்ரீனிவாசர் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலம். உற்சவர் ஸ்ரீ தேவர்பிரான், தாயார் அலமேலுமங்கை தாயார், பத்மாவதி தாயார். தீர்த்தம் தாமிரபரணி தீர்த்தம், வருண தீர்த்தம். ஊர் தொலைவிலிமங்கலம், தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. நம்மாழ்வாரால் மங்களாசாசனம் பாடப்பெற்ற திருக்கோயில் இது. பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது எண்பத்தி ஐந்தாவது திவ்ய தேசம். நவத்திருப்பதிகளில் இது எட்டாவது திருப்பதியாகும். இரட்டை திருப்பதியில் ஒன்றாவது திருப்பதி. நவகிரகங்களில் இது ராகுக்குரிய ஸ்தலம். இத்திருத்தலத்தில் பெருமாள் குப்த விமானத்தில் கீழ் அருள்பாலிக்கிறார். திருமண தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க இறைவனை பிரார்த்திக்கலாம். புராண கதை சொல்கிறேன். தவம் செய்ய விரும்பிய சுப்ரபா என்ற முனிவர் நிலத்தை தேடியதில் அவருக்கு இந்த இடத்தில் ஒரு சமநிலை, அதாவது தராசு மற்றும் ஒரு வில் கிடைத்தது. அவர் அதை கையில் தூக்கிய போது அவர்கள் ஒரு மனித ஜோடியாக மாறினார்கள். குபேரனை அவமானப்படுத்தியதற்காக தம்பதிகள் ஒரு முறை குபேரனால் சபிக்கப்பட்டனர். வில் மற்றும் தராசு அதன் அசல் வடிவத்திற்கு திரும்பியதால் இந்த இடம் தோலவில்லி மங்கலம் என்று அழைக்கப்படுகிறது. இது பராந்திய புராணத்தில் பிரம்மாண்ட புராணம் மற்றும் பத்ம புராணம் என்ற பெயரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுப்ரபா தொடர்ந்து தவம் செய்தார். அதன் முடிவில் தேவர்கள் பிரசாதத்தில் ஒரு பங்கை பெற்றார். முனிவரின் பக்தியால் விஷ்ணு மகிழ்ந்தார். மேலும் அவர் தேவர்களுடன் தோன்றியதால் அவர் தேவபிரான் என்று அழைக்கப்பட்டார். ஒரு தாமரை குளத்துடன் ஆற்றில் நடந்து கொண்டிருந்த போது விஷ்ணு தன்னை பின்தொடர்வதை கண்டார் முனிவர். முனிவரின் வேண்டுகோளின்படி விஷ்ணு இந்த இடத்திலேயே தங்கிவிட்டார். மற்றொரு புராணத்தின்படி அஸ்வின் இரட்டையர்கள் ஆண்கள் வழங்கிய பிரசாதங்களில் ஒரு பங்கை விரும்பினார். அவர்கள் பிரம்மாவிடம் பிரார்த்தனை செய்தனர். அவர் இந்த இடத்தில் பிரார்த்தனை செய்ய வழிவகுத்தார். இரட்டையர்கள் அந்த இடத்திற்கு வந்து தவம் செய்தனர். அவர்கள் தொட்டியில் நீராடினார்கள். அது அஸ்வினி தீர்த்தம் என்று அழைக்கப்பட்டது. விஷ்ணு கையில் தாமரை மலர்களை ஏந்தியவாறு அவர்களுக்கு தோன்றி அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றினார். மற்றொரு புராண கதையும் இருக்கு. படைப்பின் கடவுளான பிரம்மாவை தோற்கடித்து அவரிடமிருந்து நான்கு வேதங்களையும் திருடினான் சோமுகாசுரன். பிரம்மா உதவியற்றவராக இருந்தார். அவர் தாமிரபரணி நதிக்கரையில் தேவபிரான் வடிவில் விஷ்ணுவிடம் தயவு கோரி கடுமையாக தவம் செய்தார். தவத்தால் மகிழ்ந்த விஷ்ணு பிரம்மாவிடம் தோன்றி வேதங்களை மீட்டு தருவதாக உறுதியளித்தார். சோமுகனை கொன்று வேதங்களை பிரம்மாவிடம் மீட்டு தந்தார். இந்த தேவபிரான் திருக்கோயிலில் உள்ள ஆறு கல்வெட்டுகள் தொல்லியல் துறையினரால் கண்டறியப்பட்டுள்ளன. இந்த தேவபிரான் திருக்கோயில் ஐந்து ஏக்கர் பரப்பளவை கொண்டுள்ளது. கோயில் ரொம்ப பெருசு. ஆனால் சுற்றி வீடுகள் ஜாஸ்தி கிடையாது. நம்ம இந்த கோயிலுக்கு போகணுன்னா பஸ் ஃபெசிலிட்டிலாம் கிடையாது. வேன் அவைலபிளாக இருக்குது. ஒரு வேன் எடுத்துக்கிட்டோன்னா நவத்திருப்பதி ஒன்பதையும் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த நவத்திருப்பதி கோயில்களில் பெருமாளே நவகிரகங்களாக செயல்படுவதால் நவகிரகங்களுக்கு தனியாக சந்நிதி இல்லை. நம்ம பெருமாளை வழிபட்டாலே நமக்குள்ள கிரகதோஷம் நீங்கிடும். இந்த நவத்திருப்பதியில் ஸ்ரீவைகுண்டம் சூரியனுக்குரியது, வரகுணமங்கை சந்திரனுக்குரியது, திருக்கோளூர் செவ்வாய்க்குரியது, திருப்புளியங்குடி புத பகவானுக்குரியது, ஆழ்வார் திருநகரி குருக்குரியது, தென் திருப்பெறை சுக்கிரனுக்குரியது, பெருங்குளம் சனிக்குரியது. இரட்டை திருப்பதியில் ராகுக்குரியது வந்து இந்த தேவபிரான் திருக்கோயில், கேதுக்குரியது அரவிந்தலோச்சனர் திருக்கோயில். இதில் நம்ம ஸ்ரீவைகுண்டம், திருக்கோளூர், திருப்புளியங்குடி, ஆழ்வார் திருநகரி, தென் திருப்பெறை, இரட்டை திருப்பதியில் அரவிந்தலோச்சனர் கோயில் வரைக்கும் பார்த்துட்டோம். இந்த பதிவில் நம்ம தேவபிரான் திருக்கோயிலும் பார்த்துருவோம். ஆக எட்டு நவ திருப்பதி பதிவு இதோட முடிவடையுது. வரகுணமங்கை சந்திரனுக்குரிய ஸ்தலம் மட்டும்தான் பாக்கி இருக்குது. அதை மற்றொரு பதிவில் பார்ப்போம். நூற்றி எட்டு திவ்ய தேசம் பார்க்கணுன்னு நம்ம மனசார சுவாமியை வேண்டிக்கணும். நம்ம இறைவனை நோக்கி ரெண்டு அடி எடுத்து வச்சோன்னா இறைவன் நம்மளை நோக்கி பத்தடி எடுத்து வைப்பார். நம்ம அடிக்கடி நினச்சிக்கிட்டே இருக்கணும், சுவாமி என்னை உன் கோயிலுக்கு வரவை, என் கோயில் உன் கோயிலுக்கு என்னை வர சொல்லு, வரவை அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தோன்னா கண்டிப்பாக சுவாமி அவர் கோயிலுக்கு நம்ம அழைச்சி அவர் தரிசனம் காட்டுவாருங்க. வைகுண்ட ஏகாதசி இந்த திருக்கோயிலில் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுது. மார்கழி பத்து நாளும் விசேஷம்தான் இந்த கோயிலில். கோயில் வந்து அடர்ந்த காட்டுப்பகுதியில் அமைந்தது. அருகில் வீடுகள்லாம் ரொம்ப அதிகம் கிடையாது. அதனால் நம்ம வரும்போது அர்ச்சகர்களோட வரும் நேரம் அறிஞ்சு வந்தோன்னா சட்டுன்னு நம்ம வந்து கோயிலில் சுவாமியை தரிசிச்சிடலாம். இந்த இரட்டை திருப்பதி நவகிரகங்களில் உள்ள ராகு கேது என்ற இரு சாயா கிரகங்களுக்கு உரிய தலமாக விளங்குது. பஸ் ஃபெசிலிட்டிலாம் கிடையாது. அதனால் வரும்போது ஒரு வேனோ இல்லை ஆட்டோவோ எடுத்துகிட்டு வந்தோன்னா நவத்திருப்பதியை ஒரு ஹாஃப் அ டேலேயே நம்ம பார்த்துடலாம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கோயில்கள் பார்க்குறதுக்கு. நல்ல ஒரு கிராமத்தில் இருக்கா மாதிரி இருக்கும் எல்லா கோயிலும் பார்க்குறதுக்கு. ஒரு ஹாஃப் அ டே போதும் நம்ம ஒம்பது கோயிலும் பார்த்துட்டு வர்றதுக்கு. இந்த நவத்திருப்பதி கோயிலை பார்த்துட்டு வந்தோன்னா நமக்கு நவகிரக தோஷங்கள்லேருந்து நம்ம விடுபடலாம். நம்பிக்கையோடு செயல்படுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.